இன்று அதிகாலை கோப்பெங் அருகில் வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையின் 5 வாகனங்கள் மோதியதை தொடர்ந்து ஒரு லாரி ஓட்டுநர் தனது வாகனத்தில் சிக்கி உயிரிழந்தார். அதிகாலை 2:37 மணியளவில் சம்பவம் குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து 10 தீயணைப்பு வீரர்கள் மற்றும் 5 தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டதாக பேரா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை உதவி இயக்குநர் சபாரோஜி நோர் அமாட் தெரிவித்தார். விபத்தில் 3 ட்ரெய்லர்கள், 1 டன் எடை கொண்ட லாரி மற்றும் ஒரு MPV வாகனம் ஆகியவை சம்பந்தப்பட்டிருந்ததாகவும் இதன் விளைவாக சுமார் 7 கிலோமீட்டர் வரை போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாகவும் அவர் கூறினார். சம்பந்தப்பட்ட 30 வயது ஆடவரான ட்ரெய்லர் லாரியின் ஓட்டுநர் இருக்கையில் இருந்தபடியே உயிரிழந்தார். இந்த விபத்தில் லாரியின் பின்னால் வந்த MPVயின் ஓட்டுநர் உட்பட மேலும் 3 பேருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டன. காயமுற்றவர்கள் மேல் அதிக சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சிபு பிந்துலுவில் உள்ள சமாலாஜு தொழில்பேட்டையில் உள்ள வெளிநாட்டவருக்கு சொந்தமான தொழிற்சாலையில் நேற்று மாலை ஏற்பட்ட தீ விபத்தில் 10 பேர் காயமுற்றனர். பாதிக்கப்பட்ட அனைவரும் மேல் சிகிச்சைக்காக பிந்துலு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தொழிற்சாலை உரிமையாளர் விவரங்களை வெளியிட மறுத்ததாலும் சம்பவத்தின் புகைப்படங்கள் கூட அனுமதிக்கப்படாததாலும் பாதிக்கப்பட்டவர்கள் பற்றிய விரிவான தகவல்கள் தீயணைப்புத் துறையிடம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை கிள்ளான் தெங்கு கிளானாவில் உள்ள யாஸ்ரி அங்காடி கடையில் தீ விபத்து ஏற்பட்டது. பற்றி எரிந்த தீயின் புகை மூட்டத்தால் மக்கள் பெரும் பரபரப்படைந்தனர். இதனால் தெங்கு கிளானா சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் உடனே விரைந்து வந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்து குறித்து விசாரணை நடத்தப்படும் என்றும் இழப்புகள் குறித்து இன்னும் மதிப்பிடப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்காளதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நிகழ்ந்து வரும் கலகக்காரர்களின் வன்மத்தை கண்டித்தும் இந்து ஆலயங்களை இடித்து நாசப்படுத்தியவர்களின் செயல்களை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று வங்காளதேச தூதரகத்தின் முன் நடைபெற்றது. மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கண்டன கூட்டத்தில் பல அரசு சாரா அமைப்புகளும் கலந்து கொண்டன. வங்காளதேசத்தில் உள்ள இந்துக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு பிரதமருக்கு அவர்கள் வேண்டுகோள் வைத்தனர். காலை 10 மணி முதல் 12 மணி வரை அவர்கள் குரல் எழுப்பினர். கெடா மந்திரி பெசார் சனூசி நோரின் தாயார் மரியம் அகமது அலோஸ்டாரில் உள்ள சுல்தானா பாகியா மருத்துவமனையில் இன்று காலை காலமானார். சனூசியின் செய்தி தொடர்பாளர் முகமது மாட் யாக்கிம் பெர்னாமாவுடன் இதனை உறுதிப்படுத்தினார். முன்னதாக 74 வயதான மரியம் மாரடைப்பால் பாதிக்கப்பட்டு கடந்த திங்கட்கிழமை முதல் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று பிற்பகல் சிக்கில் இறுதிச் சடங்குகள் மற்றும் அடக்கம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கிள்ளான் தாமான் செந்தோசா தமிழ் பள்ளியில் பயின்று வரும் 2ஆம் வகுப்பு மாணவியான ஆயுஷி 8 வயதில் 4 புத்தகங்களை எழுதி சாதனை படைத்துள்ளார். 6 வயதிலேயே முதல் புத்தகத்தை எழுதிய இவர் இதுவரை சுமார் 4000 புத்தகங்களை வாசித்தும் சாதனை படைத்துள்ளார். இவரது சாதனைக்காக மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள இவர் மேலும் பல அங்கீகாரங்களையும் பெற்றுள்ளார். 5 வயதில் நூலகம் சென்றவர் அந்த ஒரு வருடத்திலேயே 1660 புத்தகங்களை வாசித்துள்ளார். இயற்கையின் மீதும் பூமியின் மீதும் இவர் பேசும் பேச்சில் மயங்கிய செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் YB doctor Gunaraj இவரை நாடு முழுவதும் பேசுவதற்காக தூதராக நியமித்துள்ளார். இந்த குட்டிப்பூவின் ஒவ்வொரு வார்த்தையிலும் வாசிப்பின் வாசம் தெரிகிறது. வாசிப்பு என்ன செய்யும் என்பதற்கான விடையாய், நடமாடும் ஆச்சரியக்குறியாய், நாட்டின் நாளைய நம்பிக்கை நட்சத்திரமாய் ஜொலிக்கும் இவரை நாமும் வாழ்த்துவோம். நெங்கிரி இடைத்தேர்தலுக்கான கூட்டணியின் தேர்தல் எந்திரம் தங்கள் வேட்பாளரான ரிஸ்வாடி இஸ்மாயிலுக்கான பிரச்சாரத்தில் முழு வீச்சில் ஈடுபட வேண்டும் என்று பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் முகைதீன் யாசின் தெரிவித்துள்ளார். வாக்குப்பதிவு நாளுக்கு இன்னும் 3 நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் நெங்கிரி வாக்காளர்களின் பதில் மிகவும் ஊக்கமளிக்கிறது என்று அவர் தெரிவித்தார். உண்மையில் ஒராங் அஸ்லி கிராமங்கள் உட்பட இதற்கு முன்னர் ஊடுருவ முடியாத பகுதிகளில் மக்கள் தங்களை வரவேற்றுள்ளனர் என்று அவர் கூறினார். கம்போங் லீமாவ் கஸ்தூரியில் வசிப்பவர்களை சந்தித்த பின்னர் அவர் செய்தியாளர்கள் மத்தியில் இதனை தெரிவித்தார். ஆதரவு மிகவும் வலுவாக இருந்தாலும் வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை என்றால் வாக்குப்பதிவு விழுக்காடு குறையும், அது சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் என்று அவர் நினைவூட்டினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.